அரசு பள்ளியில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தேர்வு நடத்துவது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு மழை பாதிப்புகள் காரணமாக ஒத்திவைக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தேர்வு நடத்துவது குறித்து ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. தமிழ் பாடத்திற்கு 371 பணியிடங்கள், ஆங்கில பாடத்திற்கு 214 பணியிடங்கள், கணித பாடத்திற்கு 200 பணியிடங்கள், இயற்பியல் பாடத்திற்கு 274 பணியிடங்கள், வேதியியல் பாடத்திற்கு 273 பணியிடங்கள், வரலாறு பாடத்திற்கு 346 பணியிடங்கள் உட்பட 2222 பணியிடங்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடப்பட்டன. இதையடுத்து ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்யலாம் என கடந்த 22ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. இது மட்டுமின்றி வட்டார வள மைய கருத்தாளர் பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளன. இந்த நிலையில் ஜனவரி 7ஆம் தேதி பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெற இருந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை 2023 மற்றும் 03A/2023 படி 7ஆம் தேதி 1ஆம் மாதம் 2024 அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் BTBRTE தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வாளர்கள் சிரமத்தை தவிர்க்கவும் பொருட்படுத்தி தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவரும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி 7/1/2024 அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்வுக்கான நுழைவு சீட்டினை 4/2/2024 அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இது மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.